புதுச்சேரியில் நடைபெற்ற அகில இந்திய டாட்ஜ்பால் போட்டியில் தமிழ்நாடு அணி சாம்பியன் பட்டம் வென்று கோப்பை கைப்பற்றியது. புதுச்சேரியில் அகில இந்திய டாட்ஜ்பால் சப் ஜூனியர் சாம்பியன் போட்டி உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மராட்டியம் உட்பட 26 மாநிலங்களைச் சேர்ந்த ஆண்கள் பிரிவில் 22 அணிகளும் பெண்கள் பிரிவில் 18 அணிகளும் கலந்து கொண்டு விளையாடினர். நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் தமிழ்நாடு அணி சாம்பியன் பட்டத்தை பெற்றது. இரண்டாவது இடத்தை அரியானாவும், மூன்றாம் இடத்தை புதுச்சேரியும், நான்காவது இடத்தை கர்நாடகாவும் பிடித்தது. பெண்கள் பிரிவில் கர்நாடகா அணி முதல் இடத்தையும், இரண்டாம் இடத்தை மராட்டிய அணியும், மூன்றாவது இடத்தை குஜராத் அணியும், நான்காவது இடத்தை புதுச்சேரி அணியும் பிடித்தது. அதைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளை செந்தில்குமார் MLA வழங்கினார். பரிசளிப்பு விழாவில் புதுச்சேரி டாட்ஜ்பால் பெடரேஷன் சங்க தலைவர் ராயல் டொமினிக் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அகில இந்திய அளவிலான டாட்ஜ்பால் போட்டியில் திறம்பட விளையாடி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்து சொந்த ஊருக்கு வருகை தரவுள்ள வீரர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு வின்னாவா? தமிழ்நாடு தான் வின்னாவா? தமிழ்நாடு தான் வின்னாவா? தமிழ்நாடு தான் வின்னா.